பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.
இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவாராக. இந்த நாளுகளில் சத்துருடைய தந்திரங்களை உடைத்தெறிவாராக. இந்த நாளிலே வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் எல்லாம் முறிப்பாராக. இந்த நாளிலே நீங்கள் போகிற காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாய் இருப்பதாக. இந்த நாளிலே நீங்கள் காணாததை காண கிருபை தருவாராக. இந்த நாளில் தடைகளை உடைத்து காரியத்தை வாய்க்கச் செய்வாராக. இந்த நாளில் அடைக்க வேண்டியதை அடைத்து தீர்க்கட்டும், வர வேண்டிய அமௌண்ட்டு வரட்டும். இந்த நாளில் உங்களுக்காய் வழக்காடுவார், உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார். இந்த நாளில் நீங்கள் கையிட்டு செய்கிற காரியங்கள் எல்லாம் வெற்றி உண்டாக செய்வார். இந்த நாளிலே உங்களுடைய எல்லா சிறையிருப்பை மாற்றுவார். இந்த நாளில் பலவீனத்தை கொண்டு வர நினைக்கிற சாத்தானுடைய கைகளை உடைக்கிறார். இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆபத்தையோ விக்கினத்தையோ விபத்தையோ கொண்டு வர நினைக்கிற சத்துருடைய கையை கர்த்தர் முறிக்கிறார். ரபோ ஷிடா பாக்கா லபாரா தீகாடா லேன் கமேன ஷமன ஹாத்தல ஹம்தல பௌட பாக்கராதி ரந்தரே லேபரோ சேகெடா துடபோரா பாக்கா தேல்ப ரபந்த ராக்கா ரீபமா சீக்கி நமௌட பராந்தெரலாதி நமாசி அந்தரே லோகல்மனா துடபல சகதினி கதுனமா ரகதினியா கடலா துடபலபா ஹல்கனா தீர்க்கனமா ஷதுனி கதுன் கரபா லீபனா சந்து ரிபியாந்தர் ஹேலே கேத்துடா. இந்த நாளில் இருக்கிற சத்துருடைய தடைகளை உடைக்கிறார். இந்த நாளில் வான மண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகளை முறிக்கிறார். இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற அம்புகளை முறித்தெறிகிறார். இந்த நாளில் உங்கள் வேலையில் ஒரு அற்புதம் நடக்கும். வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலையை தருவார். இந்த நாளில் கர்ப்பத்தின் கனியில் ஒரு அற்புதம் நடக்கும். இந்த நாளிலே தம்முடைய சித்தத்தை பரிபூர்ணமாய் விளங்க பண்ணுவார். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவார். இந்த நாளிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் நடக்கிறது.
இந்த நாளில் நீங்கள் போகிற இன்டர்வியூவில் ஒரு சக்ஸஸை காண கிருபை தருவார். இந்த நாளிலே உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷனை கர்த்தர் கட்டளையிடுவாராக. இந்த நாளிலே thank you Lord. உங்கள் போக்குவரத்தை கர்த்தர் பாதுகாப்பார். இந்த நாளிலே நீங்கள் அப்ளை பண்ணுற காரியத்தில் ஒரு மிராக்கிள் நடக்கும், தேவ சித்தம் வெளிப்படும். இந்த நாளிலே உங்களுக்கு சொப்பனங்களை காண்பிப்பாராக, தரிசனங்களை காண்பிப்பாராக. ரை பாபா ஷீடா காலா தூரா பாலா பாக்கனா ரன்கனா தேர்கலா பௌரா தீப நந்த ரபல சதுரிபி ரிபந்த ரபக்கரா ரிபந்தரப சதரப கதரபல துடபல தியந்தரகனா ரேபல கேல் கொரோ டேல் பரபக்கா ஹேர்பின் யாந்து ரோஷே கேனமா லேபனே கே நோக்கர் அன்கரபா சந்துரா லதன்மெனமே சந்தர இதனாக்கல் குரபர அதிரபோ தூரபல சகதுனிமி கதுரபல தியந்த ரதுலப ரதியா கடல் அதுரா ரீபல சகதிர்பியா கரபோ ரேபப கப ரகல் கரா துரபெனே ஷேக்கென் மரா லாக்கல் கு டல்ப ரகதினி கதுன்கடா துடப ரகதி யாத்தல் பெரே ஷெக்கெனே லோகன்ம ரகுல் கபோ கப ரதுநம ஷபரபா ரீபபாபா ஷேக்கே ரதுரபா கதுடப லதுனா லேன்மானா சந்து டபாக்கா. எல்லார் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு செபியுங்கள். ஒரு அக்கினி உங்கள் மேலே இறங்கட்டும். இந்த காலை தோறும் புதிய கிருபையினால் நிரப்புகிறவர். இந்த அதிகாலையில் தேடுகிறவன் என் கண்டடைவான். வேலையில் இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை, வேலையின் வசதியை கண்டடைய கிருபை தருவார். குழந்தை பாக்கியம் இல்லாத பிள்ளைகளுக்கு கர்ப்பத்தண்ணியை கொடுத்து காண கிருபை தருவார். ஃபினான்ஷியலாக இருக்கிற சிறையிருப்புகளை மாற்றுகிறார். குடும்பத்தில் இருக்கிற கட்டுகளை உடைத்தெறிகிறார். குடும்பத்துக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் உடை தெரிகிறார். எல்லா சத்துருடைய தந்திரங்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. இந்த நாளில் உங்களுக்கு ஒரு ஜெயம் உண்டாகட்டும். நீங்கள் போகிற காரியத்தில் அற்புதம் நடக்கட்டும். தேவன் சித்தமில்லாத காரியங்கள் விலகி போகட்டும். இந்த நாளில் தேவ சித்தம் பரிபூர்ணமாய் நடக்கட்டும். இந்த நாளில் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருடைய மண்டலத்தில் எழுதி வைத்திருக்கிற எல்லா தவறான எழுத்துக்களை ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தால் கர்த்தர் அழித்து நிர்மூலமாக்குவாராக. இந்த நாளில் ஒரு விசேஷித்த ஆவியை கர்த்தர் வைக்கிறார். ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிறார். இந்த நாளில் எல்லா சத்துருடைய தந்திரங்கள் முறிக்கப்படுகிறது. இந்த நாளில் பல மணி நேரம் ஜெபிக்கிற ஜெப ஆவி ஊற்றுகிறார். இந்த நாளிலே நான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு காரியத்துக்காக அப்ளை பண்ண போகிறேன்னு போகிற அவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கப் போகிறது. கர்த்தர் அரசாங்கத்திலே, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவருடைய கண்களிலே தயவு உண்டாக்கி உங்களுக்கு நடப்பிக்க வேண்டிய காரியங்களை நடப்பித்து உங்களுக்கு வர வேண்டிய பிளான் அப்ரூவல் டாக்குமெண்ட் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் கொண்டு வந்து கொடுக்கிற அற்புதத்தை இன்றைக்கு நீங்கள் பார்க்க போகிறீர்கள். லொபாரா சீதன மாக்கடபலா துடபலா சதனி கதுனா ரீதல்பரா துன்மனமா ஷம்து ரகதினியா கிடல்கன மௌட பலாக்கா லேட்டு ரேன்கோ போபோ சேகே பிரியாந்த லெதனை கபல் குரவா ரே பாபா சேகே போ ரதுனமா ஷகதிரி கதுர்கரல் அதுரோ லேல்ப ரகதுன்மனா சந்து ரதினி கபல துடபல தியாக்கரா ரீதல் கரப ரியம்தரப தியாக்கா துரப தியாத்தரப சாத்துருபி ரியந்தரப ஷதரப காத்துரப ரீபலா சிடா காத்துரப லகதினியா கடனமோ ஷபரபரப ரீபலோகோ டல்கர கதினான் தரா பௌ ஷிடே கே டல்கு டபோ எல்லாரும் இணைந்து அந்நிய பாஷையில் ஜெபிங்க. உங்களை கர்த்தர் அனல் மூட்டுகிறார். உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டு மகளே, உங்களுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை அனல் மூட்டுங்க. இன்னும் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தால் கர்த்தர் நிரப்பத்தக்கதான ஒரு அதிசயத்தை ரெகலோ துடபல சகதனமா சகதினியா கடலா ரேகே நமா சந்துரவ இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுங்க. ரெபு கபா ரபா வியாதி நீங்குது. லதுனி கமனா கட்டுகள் உடைகிறது. ரீதல் குரபா சந்துரபா பலவீனம் மாறுகிறது. ரோபோபோ ஷேகே பகுனா கதன மாந்துடபா விரோதமாக இருக்கிற அம்புகளெல்லாம் உட்டை தெரிகிறார். விரோதமாக இருக்கிற அம்புகளை உட்டை தெரிகிறார். தேங்க்யூலா ரீதன் கினமா சந்துல்லா கடியா கடனா துடனா திடலப ரபந்தட போக்கட போலபா ரீட்டல் குரபலா சிடா காத்துடபா ரகடினி காத்துட்மலர திபந்தர போஷிக்கே லேபோபோ கோத்துடப லஹதுமெனக்கே தல்குரபௌஷிடா லூ கதன்ம ரபா சீதன் கட ஹதன் கட லதுனா நீதன்மன லதுனி கதுனமா லதுனமா ஷதுனி கதுரன கன்கர துர்கனமோ சந்துடபா ரீடனக்கர லதுரபி ஷபரபா ரிபலக்க ருதல்பர சீக்கி ரெதனேமோ கோரபா ரேகேட்டோ ரபா கபோ கபோ ரபா கதர் கரால தனு கண்டுல் கரஹனா லெடனெக்கு புதிய பாஷையை தருகிறார். பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. எல்லாரும் இணைந்து ஆவியில செபிக்கும் போது உங்கள் வியாதி இப்போ நீங்குது, உங்கள் பலவீனம் மாறுகிறது. புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை ஊற்றுகிறார். பற்பல பாஷைகளை கொடுக்கிறார். நவமான பாஷைகளை கொடுக்கிறார். ஒரு கூட்ட ஜனத்தை உங்கள் மூலமாக எழுப்பும்படி கர்த்தர் வைத்திருக்கிறார். லேதனா கடால் அதுடபல ரதினிக்கபா ரூகன்மன சந்துரா லேபோபோக்கோ ரபா ஷகதனா லிபனா சந்து ரகனேமிக்கேட்டோ குடன்கனா துடபலா கேட் கிடபலா கடா ரிகன்டுரபலா சந்துரபலபா ஷபரபரபா தைங்குலா ரீதல்ப ரபா காத்துரபா. கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று எலியாவின் நாட்களிலே கர்த்தர் தான் தேவன் என்று உறுதிப்படுத்தி காட்டினது போல் நாட்களிலே கர்த்தர் தான் தேவன் என்று உறுதிப்படுத்தி காட்டுகிற ஒரு வைராக்கியத்தின் ஆவியை கர்த்தர் இப்பொழுது இதை கேட்டுக்கொண்டு கலந்து கொள்கிற உங்க மேல கர்த்தர் கட்டவிழ்க்கிறதை பார்க்கிறேன். குடும்பத்தில் ஒரு சமாதானம் உண்டாகட்டும், பிரிவினைகள் மாறட்டும், வீண் செலவுகளை முறிக்கிறேன், தரித்திரங்களை உடைக்கிறேன், தேவையில்லாத டென்ஷன் ஆர்குமெண்ட் வீட்டை விட்டு மாறட்டும், குடும்பத்துக்குள்ள அன்பு சமாதானம் பெருகட்டும். ராகு சிக்கனமா துடபல கத்திடகரா ரூ கல்புரா சீமெனை கேட்டே கோரோ ராதின் கரா துரபல பங்கரபா ரிபன்மனமா சந்துரப லபோக்க துடபா ரிபல ஹதுனி கதுரணமா சந்துரபா ரகதன்மனே கேட்டே கோரபா கல கந்த ரகதன்மனமா ரீதல்வர சதுனி கதுரபல சந்தரபல உடுதுருபினா கல்குடோ தன்மனா சிடாக்கா துடபரா தேகந்தர ஹெதன்மனை கேத்தல்பரா ரீதல்குனமா சதுனிக்கா துடபல கதன்மனமே கேட்டே கரபா. நல்ல வாய்களை விரிவாய் தர மகளே, கர்த்தர் நிரப்புகிறார் மகனே, கர்த்தர் நிரப்புகிறார் மகனே. பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை. அபிஷேகம் பெற்றவர்களாய் மட்டுமல்ல, லட்சங்களை அபிஷேகம் பண்ணுகிறவர்களாய் அதற்கு தூண்களாய் கர்த்தர் உங்களை நிறுத்துகிறதை பார்க்கிறேன். லோ கதுனமா ஷிடக்கா துடப ரகதன் வெனே கேட்டே கொள்ளபோ. தேவ தயவு, மனுஷர் கண்களில் தயவு இந்த நாள் உண்டாகச் செய்வார். ரகத நமக்க லபூர தனம சதுனா.
லீக்கல் கரபலோ கட்டேல் பரதுனமா சகதினிமி கதுடபா லேபரோ சிகதன்மனமா சந்து ரதல் கரபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு வல்லமையை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஒரு அக்கினியை. ரதல் கடக தன்கனமா சிதாட நாக்கா துட கலபோ ரதனே லேடக நோக்கடக நாதிடக லோசி பந்தல போரக தன்வனேக்கே துல்வரபா ரீதன் குரப சகதினியா கடல் குரபோ சேக்கே தனுமா லதுனா கதன்மனா கவல்கரா சேக்கே ரப கவல்கரா ரீகோல்பரோ சிதன் கனமா சதுரிபி கதுடப லபரபா. ஊற்றுகிறார், ஜீவ ஊற்றை ஊற்றுகிறார், ஜீவ தண்ணீரை ஊற்றுகிறார். ஒரு ஊற்று பெருக்கெடுத்து ஓடுகிற அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். லகுன் கே ஓ சேகன்னே மாக்கா து ஹடே நமோக்கோ லவன் மனா சதுரபா ரீதல் குரபல சந்தே டகனே லேட்டா குடா கத்திடோப ரசே கேர் வலோ ரதன்ம ராக்கா லோகராதி அந்த ரதனமா சகதி ஆக்கரபா ரீதல் குரபல சகதன் கடல் அதுடப ரதுனிமி ஷபோ கப ரப லபா லீபலோ கோத்தல பந்தல பீக்கலப ரகதுனியா கடலபோ சத்துரபா ரீதல்போ ரகதுன் கெடுகலோ கலபோ சதனி கவன் கடபோ ரகதன் மெனே லே கல்கு ரன்கு டல்க டல்பೆ ರೇನ್ಕೆ ಬೋಸೆ ಬಂದ ರಕ ದಲ್ಕರ ತುಡಬನಾಕ ತೇಕನ್ ಮರ ತುಡಬಲಾಶಿ ಅಂತರಬ ಲೇಗದನಮೋ ಶಗದುನಿ ಯಾಕಬ. வாகனங்களை ரத்தம் தெளிக்கப்படுகிறது. ராவி ஆத்மா சரத்தை ரத்தம் தெளிக்கப்படுகிறது. போக்குவரத்தில் ரத்தம் தெளிக்கப்படுகிறது. முன்னே தூதன் நிறுத்துகிறார், பின்னே இருந்து காக்கிறவர் இருக்கிறார். ரீபலா சதுரிபி கபரப. ஞானத்தை கட்டளையிடுகிறார், அறிவை கட்டளையிடுகிறார், புத்தியை கட்டளையிடுகிறார். விசேஷித்த ஆவி கர்த்தர் கட்டளையிடுகிறார். ரீபோலா சதுரிபி கதுரப அதிடபலபோ ரீகல்பர சந்துரப ரியந்த ரெஹனேகே டோல்கரப தியந்தரப சாந்துரிபி கதனவா சிவாந்தரபல கொத்துரபா. கடவுள் ரிபலா சந்துரிபி கபரப. ஆண்டவர் எங்கே இருக்கிறார், ஏன் எனக்கு பதில் கொடுக்கலன்னு கேட்கிற பிள்ளையை இன்னைக்கு ஒரு அற்புதத்தை நீ பார்க்க போகிறாய். லவ் ரபா சி தனக்கா துடப ரியம்த ரெகதன் கே லேகனமா சகதினியா ரதுலப ரகதன கடலப ரியம்த டபேக்கே லோகந்த ரதன்மனமா ஷிடாக்கா துடா கலத்தினமா ஷபா லூக்கல்பரப கத்துடா. ஒரு அக்கினி இறங்கி புறப்பட்டு வருகிறது. உங்க சிரசின் மேல் ஊற்றப்படுகிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள் மகளே அந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள் மகன் அந்த அக்கினியை. லோபரா சின் கே டல்கு டதன் கனமா சிபந்தரபுக்கு ரீபலா சந்து தகதனி கதுனமா ரீகதன்மன சகதனை கே ரபல கொத்துடபா ரே பபா சகதன் கே ரபா சதுரோ ரிகதன்மனமா சந்தலகதனாக்கடா ரீதனமா சகதினியா கரபலா ருகதல் பரோ சேக்கிரே ரிகதனமா ஷிடா கத்துரோ ரேபபோக்கோ டெல்கரா கத்துடபா. பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினி அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் புதிய எண்ணெயின் அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் இரட்டிப்பான அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஆனந்த அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் ராஜரிக அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் தீர்க்கதரிசன அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஆசரித்துவத்தின் அபிஷேகத்தை, பெற்றுக்கொள்ளுங்கள் ஆராதனைக்குண்டான அபிஷேகத்தை. ஓ பக்கல ஓரபல சீகதனமா ಶವರ ದುಡಬ ರಿಯಂತ ರಗದಲ್ ಬರೋ ರೊಗಲ್ ಕೊರಬ ಸೇಡಗಂತು ರಗದಿನಿಯ ಲದುನಿಮಿ ಕದುನಮ ಶಗದನಮ ಕರವರ ಚದುರಿವಿ ಅಂತುರಬ ಲಬೋಕ ಲೂಡಗದನ್ಮನಮ ಸಿಗಂದರೆಕ್ಕಿ ರೇಬೋಲೋ ಕೋಟಲ್ಕ ರಗದನ ತೀಡಬಲೋ ಸಿಗದನ್ ಕರಬಲ ದುಡು ರಿಬಮಮ ಶೇಕೆ ಬೇರೋ அப்படி ரிதலரப சந்துருபி லௌடனம சந்தெரெகெதென் கிடபோக்கோ ருகதலக்கா ரிதனக்கா திடலரா லோடகத்தரப ஷகனி கதன் கரபா ரீபல குடபர தீதன்மன சந்துடோ லகதினி கதுனம கபலோ ரபல் கிடா திடே கோபோ நே கன் கனா ஜிபாந்த ரோ வகா சிக்கே லேகுபோ ரதன் கே நமா சிபந்த ரெஹதோக்கோ ரீபாக்கா திரபெரே கிடபோ ஷிடே கலராதுடோ ரதன்மன மாக்கலபோ ரதன சந்து ரதுனி லதன்மனா குடோபோ ரோ கதன் கரபகாத்துடா. தோல்விகள் எல்லாம் இந்த நாளில் வெற்றியாய் மாற்றுகிறார். வெட்கப்பட்ட இடத்துல தலை உயர்த்துகிறார். போற காரியம் அற்புதம் நடக்கட்டும். ரீஹாத்துலபோ ரியாந்தர ஹேந்துடபா கத்துடபா லேபமமா ஷதுனி கதுனமா ரிகதற்கேத்துரபலோ கடன் கடா லகனி மேக்கெடபலோ ரதனியா சதுனக்கோட்டோ படன்கின மந்துரபலபா சம்தர விக்கத்துரா ரெபோக்கோ பெற்றுக்கொள்ளுங்கள். ரதுனி கபரபா பெற்றுக்கொள்ளுங்கள் அக்கினிய ரெபினி கதுரபா. தைக்குள்ள குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்கிறீர். மலடுகள் உடைகிறது. தைக்குள்ள பிறந்த குழந்தை வைத்துக்கொண்டு பலவீனத்தோடு இருக்கிற யாரா இருந்தாலும் பொழுது பலன் கொடுக்கிறார். குழந்தைங்களுக்கு ஒரு பலன் கொடுக்கிறார். சரீரத்துக்கு ஒரு பலன் கொடுக்கிறார். இப்ப வியாதி மறைகிறது. ரீலபா சிரா லபரகத்துடா ரீதன்மன சந்து ரகதின்மெனை கேட்டேல் குரபா ரோதல் பரா சீக்கதன் மனமா ஷேகே மால் பபோ கதன் கனா தியாம் ரதுனம ஷபரப கரபா கபலபரப ஷபலப கத்துடபரபா ரிதன் கரப சேக்கே நிமாந்துரபரபா ரிதல் குரப சந்துரிபி ரேன்வெனே ஹேச்சின் கோத்தல் பரோ ரீமனா கமன் கரபோ சீதன் கரபரதுரா ரேபபோ சந்துரபலா தூடபல கத்திரபல கதினிமிக்கெதிரவே ருகதல்புர சதுனம சந்துரிபி ரதுனம கபலபரபரப இபொர கட்டுல பரதியா லேதன்மன சந்துல்ஹெனே மெಲೆನಮ ಕೂತುರ್ಕೊಲಬ ರಿಯಂದರಬೋ ಶಿರಾಕ ತುಡಬರದಿ ಲೇ ಬರಕು ರಬಲ್ ಕರವಾಸಿ ಅಂತರ. அக்கினி, அக்கினி அபிஷேகம், அக்கினி அபிஷேகம். அந்த அபிஷேகம் நடத்தும். இந்த நாளில் குடும்பத்தை இரத்தத்துக்குள் மறைக்கிறார். உங்கள் குடும்பத்தை வேலி அடைக்கிறார். உங்கள் குடும்பத்தை சுற்றி அக்கினி மதிலை கட்டுகிறார். உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் ஒரு செட்டையினால் மூடப்பட்ட ஒரு மகிமை மூடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேன். உங்கள் குடும்பத்தினுடைய வீட்டினுடைய வாசலுக்கு முன்பதாக சுடரொளி பட்டயத்தை பிடித்திருக்கிற கேருபீனை நிறுத்தி பாதுகாக்கும்படிக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ருபலபா சிடா கரபலதுடா ரிதன்மெனே ஷேக்கே போரதுடோ யந்துரபல சகதரிபி காத்துடோ ரிதனம ಶಬಲಬ ಕರಬ ರದುನಮ ಶೇಕೆನೆಮ ತುರಬೆನಿ ಅಂದರಗಲ ರಿಬಬ ಕತ್ತುರೋ ಕಬಲ ದಿಯಾ ಕಡಲದುಡ ರಗದನ್ಮನ ಸಂತರ ಬಲ ಶಿಯಾಂತರ ಬೇಕ್ಕೆರಬೋ ಶವ ரபக்கத்து ரபோக்கே ரபோக்கத்து ரபலக்கே டேல் பரோகதன்ம ரவாசியம் தரவிக்கவா ரீபனே கேட்டால் கொரனமா அதனியா கரலொசைக்கே லபனம ஷபல கத்துரபா. இந்த நாளில் உங்கள் மூலமாய் யாரெல்லாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவென்று முன்குறித்திருக்கிறாரோ அத்தனை பேரை கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தி உங்களை கொண்டு ஆசீர்வதிக்க வேண்டியது ஆசீர்வதித்து செய்து முடிக்கத்தக்கதான ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்க்கிறார். லோகபர் அதுரபி நியந்தரவ எல்லா ஆக்சிடென்ட் ஸ்பிரிட் கேன்சல் ஆகிறது, எல்லா டெத் ஸ்பிரிட் கேன்சல் ஆகிறது, எல்லா பலவீனங்களை கர்த்தர் உடைத்து ஒரு அற்புதம் செய்கிறார். லீபர கொரவர ஷிரவல துடுபிக்கே ரேடன் ஒரு ரமன் கவனா சிமந்தர வலதுன்மனா ரிபோலக்கோ துரபனா ஷிடா கலபலா ஹல்கா தினேக்கே தேல்கே ரெதனமே ரிபமமா ஷகதினி கதுரபரபா ஹர்சியவர்க பஞ்ச ரிபனா சினா கலபரதுடா ரீமஹாத்திரிபினா கோரபனாஷி லோகோர கதன் கேர போக்கர பல தியாக்கோர் ரே மமா சேகே பல கோட்டல்க்கு ரதனமே. மாம்சமான யாவர் மேல் ஆவி ஊற்றுவேன் என்று சொன்னவர் இப்பொழுது உங்க மேல தம்முடைய ஆவி ஊற்றுகிறார். உங்க மேல ஒரு அபிஷேகத்தை ஊற்றுகிறார். உங்க மேல ஒரு அக்கினியை போடுகிறார். உங்க மேல ஒரு வல்லமையை போடுகிறார். உங்க மேல ஒரு பலனை கொடுக்கிறார். ரீபோ ரதுனி கபா. நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும் மகளே. மகனே, நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும். நீங்கள் ஜெபித்தால் அற்புதங்கள் நடக்கும். இந்த நாளில் உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுவாராக. போராடி போராட இந்த நாளை முடிக்க மாட்டீர்கள். முழங்கால் படியிட்டு பாடி ஜெபித்து இந்த நாளை முடிப்பீர்கள். கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதத்தை கர்த்தர் நடப்பிக்கிறார். இந்த நாளிலே ஒரு அக்கினி பாய்கிறது. வீட்டுக்குள் ஒரு மனம் திரும்புதல் உண்டாகிறது. வீட்டுக்குள் சமாதானம் உண்டாகிறது. வீட்டுக்கு விரோதமாய் குடும்பத்துக்கு விரோதமாய் இருக்கிற அம்புகளை கர்த்தர் உடைத்து நிர்மூலமாக்கி கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கர்த்தர் கொடுக்கிறார். ஓ ரபபா லீதனமா சேக்கினா ஷோ ரோகன் கதன கத்திடகலா திடபலோ செக்கன் கெடேன் கடபௌ கத்திடபலா கல்கடன் கடபலா சந்து ரீபபாபா சேந்தேரி ஹெதனமே கதுரபா. தொடர்ந்து இணைந்து ஜெபிக்கிறவங்க மேல ஒரு அக்கினியை போடுகிறார். உங்களை அக்கினி ஜுவாலையாய் மாற்றுகிறார். உங்களை காற்றாய் மாற்றுகிறார். நீங்கள் ஜெபிக்கிற ஒரு ஜெபங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறதை காண கிருபை தருவார். லோஹதினிவே ஷகலோரா கேவே தேரபனா சந்து லதனமே கதுங்கரவா சங்குரவா ரிதல் பரப சந்தே ரகன்பிகடபா கொத்துடோ ரிமமம ஷபல பரபலவா ரிதல் பர சியம் தரபிக்க துரபரபா துரபலா சகனக்கே டெல்கு ரபந்தர போக்கடா லதுனா லூதன்மனமா ஷிடக்கரபலோ ரபரா கிராந்தரபோசி லீதன் கிரபந்தரபோ சந்தரபி அந்தர லனேசை கிரபோ ரியந்தரபல துருபி யந்தரபல துரபி ரியந்தர ஹெனேக்கே பரப ஷபரபா லாதுனி கதுனம கபன் கரபல பரபா நம சந்துரபா. சிங்கத்தின் மேல் நடப்பாய், பாம்பின் மேல் நடப்பாய், பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தை மீத்து போடுவார். அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். பிசாசு உங்களை கண்டா நடுங்கணும், மந்திரம் உங்களை கண்டா நடுங்கணும், சூனியம் உங்களை கண்டா உடையணும், செய்வினை உங்களை கண்டா எரிஞ்சு சாம்பலாகணும். அந்த அபிஷேகத்தை கர்த்தர் இப்பொழுது நம்முடைய வீட்டில் இருக்கிற அத்தனை பேர் மேலே கட்டவிழ்க்க விரும்புகிறார். லோபரா சிடோ ரகதன் கிடபலா ரதனை ஷபனம கபலஹனா லூ கதன் மெனமே ஷேக்கெடே பியாந்தோ ரபலா சிகாதுனம்ம ஷபரபரவா ரிதல் வெரவே கேட்டே குரபோல ஒரியந்த ரெவெரவே ஷவர வரக்கோத்துரபா ரிதல்பர சியந்தர கதன்கரவர சந்துரபலோதுனிக்கா லௌடபினா கல்பலா துன்மன சம்தர கதின்கெரவோ ஷியம்த லகன் கரவா ரீபா பாபா கட்டை கல்பரோ சீக்கரே ரிதன்மன சந்துரதலப கத்துரபரபா ரிகதன்மனேமா ஷிகல் குரஹ துன் கரபா சேகே லோகதன் கரபா தருதனி கதுனமா ரீபமம சந்து லதுரபரபா துடன் கரபல திரபல சந்தெரகனே மேல்கோ ரகன் கனா ஷிடாக்கா துடபாக்கா டெல்கோபோ. இப்பொழுதே ஒரு அக்கினி புறப்பட்டு வருகிறது, உங்க சிரசின் மேல் பாய்கிறது. பெற்றுக்கொள்ளுக, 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 பெற்றுக்கொள்ளுக. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை கர்த்தர் இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். ஒரு விசேஷித்த வல்லமை கர்த்தர் இப்பொழுது கட்டவிழ்க்கிறார். பெற்றுக்கொள்ளுக, பெற்றுக்கொள்ளுங்க. ரிபலபா சதுரிபி கதுரபா. வசனத்திலே வார்த்தையிலே இந்த நாளில் வளர கர்த்தர் கிருபை தருகிறார். இந்த நாளிலே சத்துரு தொடாதபடிக்கு காப்பார். உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளை வேலி அடைத்து காக்கிறார். இந்த காலவேளை கலந்து கொள்கிற உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்காமல் இருக்கவே இருக்காது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நினைச்சு பார்க்க முடியாத இடத்துல உங்களுக்கு என்று ஆயத்தம் பண்ணி வைத்ததை ஒரு மனிதனும் தடை பண்ண முடியாது. இந்த நாளில் அவர் ரெடி பண்ணதை கை கொடுத்தே தீருவார். அவர் ரெடி பண்ணது யாரும் தடுக்க முடியாது. லகுதன் மராசி கரபலாது நமாஷிடோ கரபலா திடங்க ரகலா கடல் கரா லகடா துடபலா கல்பரோ மேட்டென் குரதன் கனமா சந்தூரதில்லியா லதுனி கதுலியாமனா சிவலதுரபலபா. உங்கள் வீட்டின் மேல் ஜன்னல்களிலும் மேல் சட்டத்திலும் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இப்பொழுது தெளிக்கப்படுகிறதை பார்க்கிறேன். வீட்டுக்கு விரோதமாக இருக்கிற சத்துருடைய தந்திரங்கள் உடைக்கப்படுகிறது. புதிய புதிய பிள்ளைகளை கர்த்தர் எழுப்ப போகிறார். திரிபல சதுனி கபரபலபா. சமுதாயத்தை ஒட்டி இருக்கிற போதையோ ஒன்றையும் கிட்ட வரக்கூடாது. சமுதாயம் மனம் திரும்பட்டும், தேசம் மனம் திரும்பட்டும், தமிழகம் மனம் திரும்பட்டும். ரிவலபா ஷிடா கரபல ருதன் மெனமே ஷிடபன்டோ ரகன் கரபா திடபன்டோ ரகடே கேட்டே கல் குரபன் தெரபா சிடக்கா துடபலபா சந்துடிபி கதுரபல சிதன் கரமன சந்துடோ ரிபலக்கோ ரபல சிகதன் கரபா லுகதன் மெனிமிக்கே துரபே ஷன்டுரா துடபா ராக்கா தெல்கே ரதன் மெனமாக்கோ பலமோ சியம் தெரே ஹந்து ரபோ ரீபமமா ஷகதல நாக்கரா எனக்குரக்கொத்தரபா எரே நமக்கட்டெலபுரோசி ரே அந்துரபா. சத்ருவை கையெடு. இந்த நாளிலே பிள்ளைகளத்தோடு அதிகாரம் இல்லை. கையை முறிக்கிறார். ஒரு அற்புதம் நடக்கிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்கிறது. இந்த நாளுக்குள் ஒரு அற்புதத்தை கண்டு சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை தருகிறார். வானம் திறக்கப்பட்டாயிற்று. கர்த்தருடைய விலையேறப்பெற்ற அபிஷேக தைலத்தை ஊற்றிக்கொண்டே வருகிறார். லீகோர்பல சதுனே கதுரபல சிதன்வர கொத்துரா லெகதற்கரபல துரபல ரப கரபல சகதுரியாக்கடா ருதன்மன சந்து ரபல் கரபுரியம் தெரே லேபபோ கோட்டோ கரபக்காட்டே துடேபே ஷேக்கே துடேபே லோக்கோ ரிபலபோ சியாம் ரிபண்டர குதன்கெனமோ சியந்த லகனா காத்துடப ரகதினி கண்டுரகல் கடன் கலாபோ சி கதன் கனமா சியந்தரபா ரிமமம ஷப கபலபரபோ ரீபபோ சந்திரிபின ஷிடக்கத்துடபலகதனா லாதுன் கனமா சந்துரிவி கபரபா தேதன் மேரே துளபோ. அதினதின் காலத்தில் நேர்த்திய செய்கிற தம்முடைய கரத்தை வைத்து நேர்த்தியாக நடப்பிக்கிற மகிழ்ச்சியான காரியங்களை காண கர்த்தர் கிருபை தருகிறார். இந்த நாளில் ஒரு மகிழ்ச்சி, இந்த நாளில் ஒரு சந்தோஷம், இந்த நாளில் ஒரு விடுதலை, இந்த நாளில் ஒரு ஐஸ்வர்யம். இந்த நாளில் பலவீனம் இல்லை, மாத்திரை இல்லை, மருந்து இல்லை, டேப்லெட் இல்லை, ஹாஸ்பிட்டலில் நான் கேன்சல் பண்ணி போடுகிறேன். இந்த நாளுக்குண்டான விசேஷித்த அபிஷேகத்தை வைத்து ஜெயத்தோடு முடிக்க கர்த்தர் கிருபை தருகிறார். ரபனிமா ஷிகதனமா கடபல துனமி கத்துடவா ரிபல சிமந்தரபர துனிமி சதுர்வில கத்துடவா ரிதன்மனே கேட்டோக்கல் பரதினோ ரிபபப ஷகதனமா கத்துடபலவா ஓ ரெகலே கேரபோன் குரவா ரெககமிக்கா சிபந்தரஹோ சிபக்கரவா ரிதல்பர சகதனி கெடனவ சகதன் மலோக்கல் பரகதனே லிவனோ கல்பன துரபின சதுர்வி கபலவரவா ரிதன்மெனி கேட்டு கடல்கரா லோபரவா சியம்த ரதனா காத்துடவா. அப்படியாய் செய்ய போகிறதற்காக நன்றி. நாம மகிமைப்பட்டதற்காக நன்றி. அற்புதங்கள் நடக்கிறதற்காக நன்றி. லோக்கரபலவ இல்லை இன்டர்னல் ஆர்கன்ஸையும் கர்த்தர் ஹீல் பண்ணி அற்புதம் செய்ய வைத்துக் கொண்டிருக்கிறதற்காக நன்றி. ரீலோபரோசிக்கிறே மரபன கரபல துரபல மனம சகதினி கதுரபலவா ரிதன்மனமா சந்தேரியந்துரபல கதினா காட்டுலகன் மரவக்காரவா ரிபபோ கதுர பிரியந்தரபல சிதன் வரை கொத்துடவா ரிதலவர கத்துர பினியாத்தர பினேக்கல் குரோதன் மனாக்கல படோ தினேஷகனா ரிபமம ஷபலபரஹதனா ரிதன்மனே ஷேக்கே ரிதன்மனோ குரபலோ தின மகந்தரபலவரவ ரிபா கரல துரணி மக்கடலோடு திருப்பி ரதன் கர தியந்தர விஷதுரபல கரபோ ரிதல்பரோ தியாக்கர தினம சகதினி கதுரபோ ரிபபப கட்டை கரபல துடபர தின கத்துடபா. நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய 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 காரியங்களை செய்யும். வாக்குத்தத்தம் உரிமையாக்கப்படட்டும், புதுப்பித்து ஆலயம் கட்டப்படட்டும். ரோதன்மனமா கத்துடபா வாக்குத்தத்தம் நிறைவேறட்டும். இன்றைக்கு உங்களுக்கு கொண்டு செய்கிறதை கர்த்தர் நிறைவேற்றி முடிக்கட்டும். ருதல் புரா சீதா கத்துடப நகதன் கெரே வாக்குத்தத்தம் நிறைவேற்றும். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற காரியத்தை நடப்பிக்கிறதை கண்கள் காணட்டும். இயேசுவின் நாமத்தினாலே ரிபாலா சகுதனா கத்துடபா பெற்றுக்கொள்ளுக, பெற்றுக்கொள்ளுக. ரேலபோ ரகதனமா சந்தேதனமா சதுரபக்கா லோகன் கோபோ ரோ கோபோ கோட்டே கெரோ ரேபபோ கரபுலா சிகதன் கெரபல சந்துரபலவா ரேதனா காத்துடபல துனி கதுனமனமா. இயேசுவின் நாமத்தினாலே ஏமேன், ஏமேன், ஏமேன். இந்த நாள் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட நாளாக மாற்றி கர்த்தர் உங்களை சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடை செய்வார். என் ஜனம் இன்றைக்கு நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். Amen, amen, amen. God bless you. Amen. God bless you.
பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed.